பாதஹஸ்தாசனத்தை நாம் பார்க்கலாம். கால்களையும் சித்தில தாடாசனத்திலிருந்து ஒன்றா சேர்த்துட்டு கைகளை பக்கவாட்டில் நேர மேலே கொண்டு போங்க. மேலே நல்ல தலைக்கு மேலே உயர்த்தின கைகள் உள்ளங்கை முன்ன பார்த்தபடி இருக்குது. அங்கிருந்து முதுகு வளைக்காமல் இடுப்பு ஆதாரமாக கொண்டு 7ஆம் நம்பர் மாதிரி உடம்பை கொண்டு வரணும். அப்படியே முன்னே இறக்கணும். இடுப்பு சாய்ச்சி உடம்பை முன்னே இறக்கணும். எவ்வளோ முடியுதோ இறக்கிட்டு அதிலிருந்து இடுப்பு அடிமுதுகிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முதுகை வளைச்சி தோள், கைகள், தலை லூஸாக தொங்க விட்டுறணும். அந்த இறுதி நிலையில் கண் கால் முட்டியோ காலை எங்கே பார்க்க முடியுதோ பார்த்து சீரான சுவாச ஓட்டம் பாதஹஸ்தாசனம். இதிலிருந்து திரும்பி வர்றது முதல்ல கைகளை மட்டும் முன்னோக்கி உயர்த்தி நீட்டி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மூச்சு இழுத்துக்கிட்டே உடம்பை நிமிர்த்தி நேராக மேலே வரணும். கையை நல்ல மேலே இழுத்துட்டு கண்களை மூடி நிதானமாக கைகளை பக்கவாட்டில் இறக்கணும். அப்படியே கைகளை முழுசாக கீழே இறக்கி கால்களை அகட்டி சித்தில தாடாசனத்தில் ஓய்வு.